யாழ்ப்பாணத்தில் இரண்டு பிள்ளைகளின் தாயான பெண்ணுக்கும் பல்கலைக்கழக மாணவனுக்கும் இடையிலே தகாத உறவு இருந்து வந்த நிலையில் அந்த மாணவன் காணொளிகளை காட்டி அந்த பெண்ணை மிரட்டி வந்ததால் அந்த பெண் உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக கிணற்றுக்குள் குதித்த சம்பவம் தொடர்பாக ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அது தவிர அந்த பல்கலைக்கழக மாணவன் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. என்ன நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இரண்டு பிள்ளைகளின் தாயான பெண் ஒருவர் வசித்து வருகின்றார். அவரது கணவர் வெளி மாவட்டத்தில் பணியாற்றி வருகின்றார். இருவருக்கும் இடையிலே சில நாட்களாக முரண்பாடுகள் ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது இருவரும் பிரிந்து வாழ்வதாக கூறப்படுகின்றது. அதாவது வெளி மாவட்டத்தில் வேலை செய்கின்ற கணவன் வீட்டுக்கு வருவதில்லை என்று தெரிய வருகின்றது. இவ்வாறான பின்னணியில் தான் அந்த பெண்ணின் வீட்டுக்கு அருகிலே, அதாவது கொக்குவில் பகுதியிலே அந்த பெண்ணின் வீட்டுக்கு அருகில் பல்கலைக்கழக மாணவன் தங்கியிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் அந்த மாணவனுக்கும் இரண்டு பிள்ளைகளின் தாயான அந்த பெண்ணுக்கும் இடையிலே தகாத உறவு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த தொடர்ச்சியாக அந்த இளைஞன் அதனை காணொலியாகவும் பதிவு செய்து வைத்திருந்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் குறித்த மாணவன் தொடர்ந்து பணம் கேட்பதால் அவனை எப்படியாவது அங்கிருந்து வெளியேற்றிவிட வேண்டும், அனுப்பிவிட வேண்டும் என நினைத்த பெண் அயல் வீட்டு உரிமையாளர்களிடம் கூறி அந்த மாணவனை வெளியில் அனுப்புவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த மாணவன் காணொலிகளை காட்டி அந்த பெண்ணை அச்சுறுத்தி இருக்கின்றார். எனக்கு பணம் தர வேண்டும், இல்லை என்று சொன்னால் அந்த காணொலிகளை வெளியிடுவேன் என்று. அப்போது அந்த பெண்ணும் நகைகள் பணம் என்று தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த மாணவன் போதை வஸ்துக்கு அடிமையான மாணவன் என்று கூறப்படுகின்றது. போதை வஸ்துவை பயன்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு அந்த பெண்ணை மிரட்டி பணம் நகை போன்றவற்றை பெற்றுக் கொண்டதாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் சம்பவ தினத்தன்று குறித்த பெண் தனது பிள்ளைகளை அழைத்துச் சென்று பாடசாலைக்கு விட்டுவிட்டு பின்னர் வந்து அயல் வீட்டில் இது தொடர்பாக கூறியிருக்கிறார். இவ்வாறு நடந்த பிரச்சனையை கூறியிருக்கிறார். அந்த தொடர்ச்சியாக அந்த பெண் கிணற்றுக்குள்ளே குதித்து உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த நிலையில் அந்த பெண் மீட்கப்பட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக கேள்விப்பட்ட அப்பகுதி மக்கள் அந்த மாணவனை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான செய்தி ஒன்று தற்பொழுது வெளிவந்திருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, களுகங்கை கரைக்கு அருகிலே பத்தொன்பது வயதுடைய இளம்பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக நபர் ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கிரிய போலீஸ் பிரிவில் ஒரு முறைப்பாடு ஒன்று கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது பத்தொன்பது வயதுடைய இளம்பெண்ணின் சகோதரனால் இவ்வாறு இங்கிரிய போலீஸ் நிலையத்தில் ஒரு முறைப்பாடு கொடுக்கப்பட்டது, தனது சகோதரியை காணவில்லை என்று. அதாவது கடந்த இரண்டாம் தேதி முதல் குறித்த இளம்பெண்ணை காணவில்லை என்று முறைப்பாடு கொடுக்கப்பட்ட நிலையில் இரண்டாம் தேதி மாலை வேளை அவர் ஒரு பல்பொருள் அங்காடிக்கு சென்று திரும்பிய சிசிடிவி காட்சியில் போலீசாரை கிடைத்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தான் இவ்வாறு அந்த பெண் சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த இளம்பெண் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது அந்த இளம்பெண் முப்பது வயதுடைய ஒரு ஆசிரியருடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்பட்டிருக்கிறது.
அதன் தொடர்ச்சியாக அந்த ஆசிரியரிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது அவர் கூறிய விடயம், கடந்த இரண்டாம் தேதி எனக்கு இரண்டு முறை அழைத்திருந்தார், அதற்கு பிறகாக எனக்கு தொலைபேசி அழைப்புகள் எதுவும் அந்த பெண்ணிடமிருந்து வரவில்லை என்று அந்த ஆசிரியர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான நிலையில் அந்த பெண் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அந்த பெண் சடலமாக மீட்கப்பட்ட செய்தியை அறிந்த அந்த முப்பது வயதுடைய ஆசிரியரும் உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளிவந்திருக்கின்றன. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.